இந்திய அரசியலில் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் ஏற்படுத்தியிருக்கும் அதிர்ச்சி அலைகள் இன்னும் ஓயவில்லை. இந்த தேர்தல் முடிவுகள் நமது ஜனநாயகத்தில் ஒரு வாக்கின் மதிப்பை ஒரு மாபெரும் திகில்படத்தின் காட்சிகளைப் போல நமக்கு கண்முன் நிறுத்தியிருக்கின்றன. நண்பர்களே, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே ஒரு நூலிழைக்கும் குறைவான இடைவெளியில் முடிவு செய்யப்பட்ட முதல் 10 தொகுதிகளின் அதிர்ச்சி விவரங்களை இப்போது விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். பராரா ஜேடியுவின் விஸ்வநாத் சிங் வெற்றி பெற்றது வெறும்
1114 வாக்குகள் வித்தியாசத்தில்தான். ஆயிரக்கணக்கான மக்கள் வாக்களித்த ஒரு தொகுதியில் இந்த 1114 வாக்குகள் என்பது ஒரு சின்ன கிராமத்தின் மக்கள் தொகை மட்டுமே.
அதேபோல் ராம்நகர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றது வெறும் 1029 வாக்குகள் வித்தியாசத்தில்தான். இந்த தோல்விக்கு காரணமான வாக்குகள் வாக்களிக்க தவறிய ஒரு சில தெருக்களின் முடிவாகவும் இருக்கலாம். பக்தியார்பூர் தொகுதி. இங்கே எல்ஜேபி வேட்பாளர் அருண்குமார் வெற்றி பெற்றது வெறும் 981 வாக்குகள் வித்தியாசத்தில். 1000 வாக்குகளை தொடுவதற்கு இன்னும் 19 வாக்குகள் குறைவாகவே இருந்தன. எதிர்த்த வேட்பாளர் இந்த 981 வாக்குகளுக்காக என்னவெல்லாம் செய்திருக்கலாம் என்று நினைத்து பாருங்கள். போத்கயா ஆர்ஜேடியின் குமார் சர்வஜித் வெற்றி வித்தியாசம் வெறும் 881 வாக்குகள். புத்தர் பிறந்த மண்ணில் இந்த 881 வாக்குகள் ஒரு வேட்பாளரின் தலையெழுத்தையே மாற்றிவிட்டன. சன்படியா காங்கிரஸ் மற்றும் பாஜக மோதிய இந்த தொகுதியில் வெற்றி வித்தியாசம் வெறும் 602 வாக்குகள். 600 வாக்குகள். இது தேர்தல் அதிகாரிகள் முதல் தொண்டர்கள் வரை எல்லோரையும் இறுதி சுற்று வரை பதற்றத்தின் உச்சியில் வைத்திருந்தன. இனி வித்தியாசம் நூற்றுக்கணக்கில் சுருங்கி இதயத்துடிப்பை எகிர வைக்கிறது. பலராம்பூர் எல்ஜேபி வேட்பாளர் சங்கீதா தேவி பெற்ற வெற்றி வித்தியாசம் வெறும் 389 வாக்குகள். இது அந்த தொகுதியின் ஒரு சில பூத்துகளில் பதிவான வாக்குகள் மட்டுமே. ஒரு வேட்பாளரின் வெற்றியை தீர்மானித்த இந்த 389 வாக்குகள் அவர் அடுத்த 5 ஆண்டுகள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கப் போகிறார் என்ற முடிவுக்கு அஸ்திவாரமிட்டன. ஃபோர்ப்ஸ்கஞ்ச் காங்கிரஸ் மற்றும் பாஜக மோதிய இந்த தொகுதியில் காங்கிரஸ் வென்றது வெறும் 221 வாக்குகள் வித்தியாசத்தில். 200 வாக்குகளுக்கும் குறைவான வித்தியாசத்தில் வெற்றி கிடைத்தது. ஜனநாயகத்தில் பணபலம், அரசியல் பலம் என எல்லாவற்றையும் விட வாக்கு பலம்தான் உயர்ந்தது என்பதை காட்டுகிறது. இப்போது பீகாரை உலுக்கிய கடைசி 3 தொகுதிகள். இங்கு நடந்ததை வெறும் த்ரில்லர் என்று சொல்வது சரியாக இருக்காது. டாக்கா ஆர்ஜேடி மற்றும் பாஜக மோதிய இந்த இடத்தில் வெற்றி வித்தியாசம் வெறும் 178 வாக்குகள். ஒருவேளை வாக்கு எண்ணும் இயந்திரத்தில் ஏதேனும் பிழை இருக்குமோ என்று எண்ணும் அளவுக்கு நெருக்கம். இந்த 178 வாக்குகள் பலரின் தூக்கத்தை கெடுத்திருக்கலாம்.
ஆய்கியான், இதுதான் உச்சக்கட்ட பரபரப்பு. பாஜக வேட்பாளர் மகேஷ் பாஸ்வான் வெற்றி கோட்டையை தொட்டது வெறும் 95 வாக்குகள் வித்தியாசத்தில்தான். 95 வாக்குகள், 100க்கும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி கிடைத்தது எதிர்த்த வேட்பாளரின் வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கியது. நண்பர்களே, இதோ இந்த தேர்தலின் மாபெரும் கிளைமாக்ஸ். பீகார் தேர்தல் வரலாற்றிலேயே மிக குறைந்த வாக்கு வித்தியாசம் என்ற பெரும் சாதனை. சந்தேஷ் தொகுதி, இங்கு ஐனிக்க ஜனதாதளம் வேட்பாளர் ராதாச்சரன் சா வெற்றி பெற்றது வெறும் யாம், நான் மீண்டும் சொல்கிறேன், வெறும் 27 வாக்குகள். வெறும் 27 வாக்குகள். ஒரு குடும்ப உறுப்பினர்களின் வாக்குகள் கூட இந்த தேர்தல் முடிவை தலைகீழாக மாற்றியிருக்க முடியும். இந்த 27 வாக்குகளுக்காக ஒரு எம்எல்ஏ பதவியை இழந்தவருக்கு இந்த தோல்வி எவ்வளவு வலித்திருக்கும்? இந்த தகவல்கள் இந்திய ஜனநாயகத்தில் ஒரு வாக்கை அலட்சியப்படுத்தக் கூடாது என்ற அவசர எச்சரிக்கையை நமக்கு விடுக்கிறது. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.